அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி சிவன் கோவிலில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Shanmuganathan கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் இரா சுதாகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க அணிச் செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சொக்கலிங்கம், தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், முன்னாள் மாவட்ட அரசு வழக்கறிஞர்கள் சுகந்தன் ஆதித்தன், ஆண்ட்ரூமணி, சார்பணி செயலாளர்கள் எம் பெருமாள், டேக் ராஜா, KJ Prabhakar, Natarajan, தனராஜ், அருண் ஜெபக்குமார், சத்யாலட்சுமணன், மண்டல தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு செயலாளர் கல்விக்குமார், திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் மந்திரமூர்த்தி, வழக்கறிஞர் முனியசுவாமி, சிறுபான்மை பிரிவு இம்ரான், மாணவரணி துணைத் தலைவர் முகமது ஹாலிப் ஹுசைன், முத்துக்குமார், ரியாஸ், சுந்தரேஸ்வரன், டைகர் சிவா, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், லட்சுமணன், மனுவேல்ராஜ், மகளிர் அணி நிர்வாகிகள் ராஜேஸ்வரி, இந்திரா, சாந்தி, மிஜிலா, ராதா, ஆனந்த், தமிழரசி, அன்னபாக்கியம், ஷாலினி, தளவாய், பிரகாஷ், KKP Vijayan, railway Mariappan, Subramani, Yuvan Bala, Imran, Balajayam, Samraj, Sahayaraj, Chidambaram, Udaya உள்ளிட்ட அதிமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.